Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலுமே அந்த பாண்டிங் வந்து ஸ்ட்ராங் இல்லாமல் இருக்குது, எப்போவுமே சண்டை போட்டுகிட்டே இருக்கீங்க, அவங்களுக்கு உங்களை பற்றின எண்ணம் இல்லாமல் இருக்குது, உங்களை கேர் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த பாண்டிங்கை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ண வச்சுட்டு எப்போவுமே உங்களுடைய லவ்வை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கக்கூடிய ஒரு candlemethod தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, லவ்வர்ஸ்க்கு இடையில வந்து அடிக்கடி சண்டை வருது, அடிக்கடி சண்டை போட்டு பேசாமல் இருக்கீங்க, எப்போவுமே உங்களுக்கு அவங்கக்கிட்ட பேசணும் போல் இருக்குது, ஆனால் அந்த பாண்டிங் வந்து உங்களுக்கு கரெக்டாக இல்லாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். குழந்தைகள் பெற்றோர்களுக்காக, பெற்றோர்கள் குழந்தைகளுக்காக பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்களும் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நபருக்கு உங்கள் மேலே வந்து கேரிங், அன்பு எல்லாமே வந்து ரொம்ப அதிகமாக ஆகும். அவங்க உங்கள் மேலே வந்து ரொம்ப பைத்தியமாக இருப்பாங்க. உங்கள் மேலே வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிலீவ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்கும். அவங்களே உங்ககிட்ட வாண்டடாக வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அடுத்தடுத்து உங்கள் லைஃப்பில் வந்து என்ன பண்ணணும், நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அந்த நபர் வந்து உங்களை புரிஞ்சிக்காமல் இருக்காங்க அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா இந்த மெத்தடை நீங்கள் செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பர்சனுக்கு யாருக்காக இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறீங்களோ அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த கோபம் எல்லாமே விட்டு போகும், வெறுப்பு எல்லாமே விட்டு விலகும். எப்போ பாரு உங்களை திட்டிக்கிட்டே இருக்காங்க, அவங்க முகத்தில் பார்க்க கூட பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்னத்தான் சண்டை போட்டு அவங்க விலகுனாலுமே சரி, இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பர்சனுக்கு நீங்கள் ரொம்ப ஒரு அட்ராக்டிவான ஒரு பர்சனாக தெரிய ஆரம்பிப்பீங்க. எப்போவுமே நீங்கள் அவங்கள வந்து அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் முழு நம்பிக்கை வச்சு 100% உங்களுடைய எஃபர்ட்டை போட்டு நீங்கள் manifestation பண்ணுறப்ப கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். நீங்கள் எஃபர்ட் போடாமல் இருந்துட்டு உங்கள் மைண்ட் செட்டை ரொம்ப நெகட்டிவாக பண்ணிவிட்டு நீங்கள் பாசிட்டிவாக இல்லாமல் இருந்து ஒரு manifestation பண்ணுறீங்க அப்படின்னா நெகட்டிவாக என்ன திங்க் பண்ணீங்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் பாசிட்டிவான மைண்ட் செட்டில் பண்ணி ரொம்ப நீங்கள் universe ஐ நம்பி universe கையில் வந்து எல்லாத்தையுமே ஒப்படைச்சிட்டு நீங்கள் உங்கள் வேலையை செஞ்சீங்க அப்படின்னா universe நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து நடக்கணும், இந்த பொருள் எனக்கு வேணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டு நீங்கள் வேண்டியிருப்பீங்க, நல்லா ப்ரேயர் பண்ணியிருப்பீங்க, universe கிட்ட நல்லா கேட்டிருப்பீங்க. அந்த டைம் அது உங்களுக்கு கிடைக்கலனா கூட கண்டிப்பாக அதை வந்து universe உங்ககிட்ட கொண்டு கொடுப்பாங்க.
ஏன் ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு டிலே ஆகுதுன்னா, நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், நான் manifestation பண்ணுறேன், மற்றவங்களுக்கெல்லாம் சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்குது, ஏன் எனக்கு இவ்வளோ டிலே ஆகுது, ஏன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயத்தை நம்ம வந்து சாதாரணமாக பார்த்து அப்படியே விட்டுட்டோன்னா அந்த இடத்துல வந்து நெகட்டிவ் தாட்டு வராது. நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா ஒரு டைம் இல்லைன்னா ரெண்டு டைம் வந்து நினச்சிருப்பீங்க, அதை அப்படியே விட்டுட்டு அடுத்து உங்கள் வேலையில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. ஆனால் அந்த நினச்ச விஷயம் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். இதுதான் இந்த manifestation. இதுவே நீங்கள் ஒரு விஷயம் வேணுங்கிறப்போ எஃபர்ட் போடுறப்போ அது வேணும் வேணும் வேணும், எனக்கு எப்போ கிடைக்கும், நான் இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வேணும் வேணுங்கிற மைண்ட் செட்டில் வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப டிலே ஆகும், தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஒரு விஷயம் நீங்கள் வேணும் அப்படின்னு universe கிட்ட கேட்குறீங்க அப்படின்னா அதை முழுமையாக நீங்கள் universe கிட்ட கொண்டு சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே let it go பண்ணிவிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். universe கண்டிப்பாக அதுக்கான நேரம் வரப்போ உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க. இந்த மெத்தடு வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும்னா எந்த டேயில் வேணாலும் இந்த மெத்தடை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நீங்கள் ஈவினிங் வந்து 7 மணிக்கு மேலே தான் இந்த மெத்தடை செய்யணும். ரொம்ப இருட்டானதுக்கப்புறம் தான் இந்த மெத்தடை செய்யவே ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் நைட்டு எப்போ தூங்குவீங்களோ தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். தொடர்ந்து இந்த மெத்தடை எவ்வளோ டேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னா 11 நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த 11 நாட்கள் நீங்கள் கண்டினியூவாக மெத்தடை செய்யணும். எந்த விதமான கேப் இருக்கக்கூடாது. ஒரு நாள் manifestation பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த நாள் செய்யாமல் விடுறது, அதுக்கு அடுத்த நாள் வந்து தொடங்குறது, இந்த மாதிரி நீங்கள் செய்யவே கூடாது. கண்டினியூவாக 11 நாட்களும் இந்த மெத்தடை செஞ்சு முடிக்கணும். பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்டுட்டும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இப்போ நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு 2 or 3 hours விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மெத்தடை செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ ஃபஸ்ட்டு டே வந்து எந்த நேரத்தில் செய்கிறீங்களோ அதே நேரத்தை தான் நீங்கள் அடுத்தடுத்த நாளும் பயன்படுத்தணும். இப்போ நீங்கள் ஒரு 8 மணிக்கு இந்த மெத்தடை செய்கிறீங்க அப்படின்னா அடுத்தடுத்த நாளும் 8 மணிக்கு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். அந்த மாதிரி 11 நாட்கள் வந்து ஒரே டைமில் வந்து செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை எனக்கு வந்து சேம் டைமில் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் நைட் எப்போ தூங்க போவீங்களோ, இப்போ நீங்கள் ஒரு 11 o'clock தூங்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பீங்க. கரெக்டாக நீங்கள் 11 மணிக்கு தூங்குவீங்க. அப்போ அந்த நேரத்தில் இந்த மெத்தடை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த மெத்தடில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய கேண்டில் வந்து ரெட் கலராக இருக்கணும், அப்படி இல்லைன்னா பிங்க் கலராக இருக்கணும். இந்த ரெண்டு கலரை தவிர்த்து வேறு எந்த கலர்லையுமே இருக்கக்கூடாது. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ அந்த பர்சனுக்கு உங்கள் மேலே எவ்வளோ தான் கோபம் இருந்தாலும் அது ஹீல் ஆகும். உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த கோபம் வெறுப்பு எல்லாத்தையும் மாட்டிட்டு உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலையுமே வந்து நல்ல ஒரு பாண்டிங்கை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். இந்த மெத்தடை செய்கிறப்போ நீங்கள் உங்களுடைய மொட்டை மாடி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா உங்களுடைய பால்கனி, இல்லை யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு அறையை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
நீங்கள் தூங்கக்கூடிய ரூமாக இருந்தாலும் ஓகே தான். இந்த மெத்தடில் நீங்கள் வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாவது சேர் போட்டுட்டு சேர் மேலே தான் நீங்கள் உட்காரணும். அதே மாதிரி உங்களுடைய ஆப்போசிட் சைடில் வந்து நீங்கள் கேண்டில் வைக்கிறப்போ ஏதாச்சும் வந்து ஒரு டேபிள் வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த கேண்டில் வச்சுக்கோங்க. உங்களுடைய கண்ணும் கேண்டிலும் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கேண்டிலை வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மெத்தடை யாருக்காக பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய ஃபோட்டோவை நீங்கள் பாருங்கள். ஃபோட்டோவை பார்த்துட்டு அவங்க உங்கள் கூட இருந்த நல்ல மெமரிஸை வந்து நீங்கள் நினச்சி பாருங்கள். நினச்சி பார்த்துட்டு அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை நீங்கள் கொண்டு வரணும். சந்தோஷமான உணர்வு நிலை. இதை கொண்டு வந்ததுக்கப்புறமா அந்த கேண்டிலை நீங்கள் பாருங்கள். நீங்கள் கேண்டிலை பார்க்குறப்போ உங்களுடைய கண்ணை வந்து நீங்கள் அடிக்கடி சிமிட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. நீங்கள் கொஞ்ச நேரம் உத்து பார்க்குறப்போ அதுக்கப்புறமா நீங்கள் கண்ணை சிமிட்டுறது ஓகே. அதுக்காக கேண்டில் பார்க்க ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஒவ்வொரு செகண்டுக்கும் கண்ணை வந்து சிமிட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. நீங்கள் குறைஞ்சது ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷமாச்சும் ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த கேண்டிலை வந்து பாருங்கள். நெருப்பை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஒரு பேப்பரை எடுத்துக்கோங்க. வெறும் ப்ளைன் பேப்பராக இருக்கணும், லைன் போட்ட பேப்பராக இருக்கக்கூடாது. ரெட் கலர் பென் வச்சு நீங்கள் எழுதணும். உங்கள் 2 பேருக்கு இடையிலையும் வந்து இன்றைக்கி அந்த பாண்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, காதல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் எழுதணும். எப்படி எழுதுறதுன்னு சொல்கிறேன். அந்த நபருடைய பேரை போட்டுட்டு எங்கள் இருவருக்கும் இடையிலான அந்த காதல் மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்கிறது, நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 11 வாட்டி எழுதணும். எழுதி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த பேப்பரை கேண்டில் பக்கத்துலேயே வச்சுட்டு திரும்ப கேண்டிலை வந்து நீங்கள் பாருங்கள். திரும்பவும் 5 நிமிஷமாச்சும் குறைஞ்சது நீங்கள் கேண்டிலை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பார்க்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் கண்ணுக்கு வந்து நல்ல பவர் கிடைக்கும். காந்த சக்தி உங்களுக்கு ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும் உங்கள் உடம்புல. அதே மாதிரி நீங்கள் யாரை பார்த்து பேசினாலுமே அவங்க உங்கள் கண்ணை பார்த்தாங்க அப்படின்னா ரொம்ப அட்ராக்ட் ஆவாங்க. நீங்கள் 5 நிமிஷம் அந்த கேண்டிலை பார்த்து முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் கேண்டிலை பார்த்து நன்றி சொல்லணும். Thank you universe. இல்லை உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எந்த தெய்வத்தை பிடிச்சிருக்கோ அந்த தெய்வத்தோடைய பேர் சொல்லிவிட்டு thank you சொல்லுங்கள். நீங்கள் ரிப்பீட்டடாக thank you சொல்லிக்கிட்டே இருக்கணும். மனசார சொல்லணும். ஆழ் மனதிலிருந்து அந்த நன்றியை வந்து நீங்கள் வெளிப்படுத்தணும். நீங்கள் யாருக்காக மெத்தடு செஞ்சீங்களோ அந்த நபருக்கும் அடுத்து நீங்கள் நன்றியை செலுத்தணும். அவங்க பேர் சொல்லிவிட்டு நன்றியை செலுத்துங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னா, எழுதி வச்சுருக்க பேப்பரை வந்து அந்த கேண்டில்லேயே எரிச்சிருங்க. எரிச்சிட்டு அதிலேருந்து சாம்பல் கிடைக்கும். அந்த சாம்பலை எடுத்துட்டு வானத்தை பார்த்து universe கையில் நான் இதை ஒப்படைச்சிட்டேன்னு சொல்லிட்டு ஊதி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் 11 நாளும் நீங்கள் இந்த மெத்தடை செய்யணும். ஒவ்வொரு நாளுமே இந்த மாதிரி பேப்பரில் நீங்கள் எழுதணும். டெய்லியுமே அந்த பேப்பரை எரித்து இந்த மாதிரி சாம்பலை எடுத்துகிட்டு அதை வானத்தை பார்த்து universe சரண்டர் பண்ணிட்டேன்னு நீங்கள் ஊதி விட்டுருங்க. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்ப 11 நாட்களுக்குள்ளாடியே இதனுடைய ரிசல்ட் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். மற்றவங்க உங்களை பார்த்து சொல்லுவாங்க, உங்ககிட்ட ஏதோ சேஞ்சஸ் இருக்குது, ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது, உன் கண்ணு ரொம்ப நல்லா இருக்குது, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய manifestation வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு அப்படின்னு. இதில் நீங்களாக போய் போய் கேட்கக்கூடாது, என்கிட்ட ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா, என் ஃபேஸில் ஏதாச்சும் அட்ராக்ஷன் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது யார்கிட்டையுமே. அவங்களா தானாக சொல்லணும்.
தேவைப்படுறவங்க இந்த மெத்தடை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.